ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் என்ன தொழில் செய்யலாம், எவ்வாறு முன்னேறலாம், எப்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம் பொருளாதார ரீதியாக என்பதை துளாராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை கொடுக்க விரும்புகிறேன். துளாராசிக்காரர்கள் முதலில் ராசியாதிபதி சுக்கிரன். இவருடைய இந்த துளாராசியில்தான் சனி பகவான் உச்சமடைகிறார். சனி பகவான் சுக்கிரனுக்கு உற்ற நண்பர். திரிகோணஸ்தானம் என்று எடுத்துக்கொண்டோமானால் முதல் திரிகோணாதிபதி லக்னமோ ராசியோ, துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இரண்டாவது திரிகோணாதிபதி சனி பகவான். மூன்றாவது திரிகோணாதிபதி புதன். சுக்கிரன், புதன், சனி இவர்களுக்கு இந்த மூன்று கிரகங்கள், மூன்று திரிகோணாதிபதிகள் எங்காவது ஒரு இடத்தில் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு மூன்றில் யா யாராவது ஒருவர் உச்சம் பெற்று அமையப்பெற்றிருந்தார்களானால் கண்டிப்பாக அந்த துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக இருப்பார்கள், சந்தேகம் இல்லாமல். சரி, உதாரணத்துக்கு இரண்டாம் திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்துக்கு அதிபதி சனி ஜென்மராசியில் உச்சம் பெறுகிறார். புதன் ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். ராசியாதிபதி சுக்கிரன் ஒருவேளை ஏழாம் வீட்டில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று விதத்திலும் அவர்கள் வெற்றியாளர்களாக இருப்பார்கள். தொழிலிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் அதிபதி சனி பகவான் ஜென்மராசியில் உச்சம் பெறுவதால் பாக்கியஸ்தானத்திலும் சரி இவர்கள் வெற்றியாளர்கள் தான், சந்தேகமே இல்லை. இவ்வாறாக இந்த துளாராசியில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள். உழைப்பை பற்றி அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. பங்க்சுவாலிட்டி, நேரத்தை காப்பாற்றுவார்கள். நேரத்தினுடைய விலை மதிப்பு தெரியும். நேரம் பொன்னானது என்பது அவர்களுக்கு புரியும். நேரத்தை வீணாக்க மாட்டார்கள், அனாவசியமாக பேச மாட்டார்கள், தேவையில்லாமல் தர்க்கத்தில் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் தர்க்கம் என்று வந்துவிட்டால் விடமாட்டார்கள்.
சோம்பேறிகள் அல்ல, சுறுசுறுப்பானவர்கள், வெற்றியாளர்கள். அதனால்தான் துளாராசிக்கு தராசு தராசு பிடிக்கிறது, தராசை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அனைவருக்கும் நியாயமானவர்கள் என்று பொருள். எனவே தான் அந்த துளாராசியில் நியாயத்துக்கே தலைவனான சனி பகவான், கர்மத்துக்கு தலைவனான சனி பகவான், நம்முடைய கர்மா என்று சொல்வார்கள். நம் வாழ்க்கையில் வாங்கி வந்த கர்மா, அதுக்கு அதிபதியான சனி பகவான் உச்சம் பெறுகிறார் துளாராசி. அவரும் நீதிக்கு அரசர். சனி பகவான் நீதிக்கு அரசர். நான் சொன்னது போல ஜென்மத்தில் சனி உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் புதன் ஆட்சி பெற்று ஏழில் சுக்கிரன் அமர்ந்தால் கண்டிப்பாக அவர் ஒரு நீதிபதியாக இருப்பார். பிஏபிஎல் படித்து எம்ஏபிஎல் படித்து அட்வொகேட் ஆகி இருந்து அவர் ஒரு நீதிபதியாகி விடுவார். இவர்களுக்கு உகந்த தொழில் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் வருவது அட்வொகேட்ஸ், வக்கீல். வக்கீல் தொழில் மிக அருமையாக வரும் துளாராசிக்காரர்களுக்கு. இயல்பாக தர்க்கத்தில் வல்லவர்களாக இருப்பார்கள், நியாயமானவர்களாக இருப்பார்கள், நேர்மையானவர்களாக இருப்பார்கள். எந்த தருணத்திலும் எந்த நிலையிலும் நேர்மை தவற மாட்டார்கள். காலத்தை மதிப்பவர்கள், உழைப்பை நம்புபவர்கள், கடின உழைப்பாளிகள். இப்பேற்பட்டவர்கள் முதல் அவருக்கு முதல்ல சொல்லக்கூடிய தொழிலானது வக்கீல், அட்வொகேட்ஸ், மேஜிஸ்ட்ரேட். அது வந்து ஹைகோர்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கலாம், சுப்ரீம் கோர்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கலாம், அல்லது வில்லேஜ் முனிசிப்போட கோர்ட்டோட மேஜிஸ்ட்ரேட்டாக கூட இருக்கலாம். நீதி அரசர்கள் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் கண்டிப்பாக துலா லக்னம் அல்லது துலா ராசி சம்பந்தப்பட்டிருப்பார்கள். சனி வலுத்திருக்கும், லக்னாதிபதி வலுத்திருக்கும், ஒன்பது கூடிய புதனும் வலுத்திருக்கும். அப்பேற்பட்டவர்கள் அந்த இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். சனி வலுத்திருக்கும். இவ்வாறாக படிப்பில் இது போன்ற துறை. சரி, இதை தவிர ஒரு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறாங்க, எம்பிஏ ஃபைனான்ஸு, பிகாம் ஃபைனான்ஸு அல்லது பிஎஸ்சி டிகிரி, ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அப்படின்னால் கூட, அப்படி என்றால் கூட இரண்டாவதாக இவருக்கு பொருத்தமான தொழில் என்னவென்றால் இப்போது பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டி பண்ணி ஒரு லெக்சரராக இருப்பாங்க, அல்லது ஒரு ப்ரொஃபஸர் ஆயிடுவாங்க. பிறருக்கு போதிக்கக்கூடிய தொழில், பிறருக்கு கல்வியை போதிக்கக்கூடிய தொழில். ஆசிரியர், அது இடைநிலை ஆசிரியராக இருக்கலாம், மேல்நிலை ஆசிரியராக இருக்கலாம், லெக்சரராக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம். கல்வியை போதிக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்களாக இருப்பார்கள். சில பேர் சில பேர் பஞ்சாயத்து போர்டு தலைவர்களாக இருப்பார்கள், ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பார்கள், மாநகராட்சி மேயர்களாக கூட இருப்பார்கள். சொல்ல முடியாது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் அந்த கருப்பு அங்கி போட்டுக்கொண்டு அந்த ஆட்சி புரிகிறது போல இருக்கக்கூடிய தண்டம் கையில் இருக்கும். அப்பேற்பட்ட இடத்தில் இவர் உட்கார்ந்திருப்பார்கள். அப்பேற்பட்ட வரப்பிரசாதம் பெற்றவர்கள். இதுபோன்று மேல் படிப்பு படித்தால் கூட சில நேரங்களில் டிகிரி, எந்த டிகிரி முடித்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு தனியார் துறையில் வேலை செய்கிறார்கள் என்றால் அங்கு கூட ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராக இருப்பார், ஒரு பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க, அல்லது பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக இருப்பாங்க, அல்லது அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் லீடிங் பொசிஷனில் இருப்பாங்க, கம்பெனிக்கே அட்வைசராக இருப்பாங்க, லா லா ஆஃபீஸராக இருப்பாங்க, லேபர் வெல்ஃபேர் மினிஸ்டராக இருப்பாங்க, லேபர் லேபர் ஆக்டில் சிறந்தவங்களாக இருப்பாங்க, லேபர் கோர்ட்டில் இருப்பாங்க, லேபர் வெல்ஃபேர் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வக்கீலாக கூட இருக்கலாம், அல்லது லேபர் கோர்ட்டு நீதிபதியாக இருக்கலாம். நியாயத்தை கற்பிப்பவர்கள், நியாயத்தை சொல்பவர்கள் பிறருக்கு. அதுபோன்ற துறை மிக மிக அழகாக பொருந்தும் துளாராசிக்காரர்களுக்கு. சரி, மூன்றாவதாக வியாபாரம் என்று வந்துவிட்டால் ஒரு வியாபாரியாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். படிப்பு அவ்வளவாக இல்லை, ஒரு பள்ளி படிப்பு மட்டும்தான் படித்திருக்கிறார் ஒருத்தர், துளாராசிக்காரராக இருக்கார். வியாபாரம் மட்டும்தான் செய்யணும், நான் என்ன வியாபாரம் செய்யலாம் அப்படி பார்க்கும்போது ஜென்ம ராசியாதிபதி சுக்கிரன், ஒன்பதுக்கு அதிபதி புதன், பத்துக்கு அதிபதி சந்திரன். அப்போனா என்ன வியாபாரம் பண்ணலாம்? இரண்டு விதமாக சொல்கிறேன். முதலில் இந்த காம்பினேஷன் வர்றவங்க முதலில் ஒருவேளை இவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் சில பேருக்கு அவ்வாறு அமையக்கூடும். தந்தை வழி சொத்து, பாட்டனார் வகை சொத்து, தாத்தா வகையில் சொத்து இருக்கக்கூடியவர்கள் ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் இருந்து அதை விவசாயம் செய்து கொண்டிருப்பார்கள். படிப்பறிவு குறைவாக இருக்கும், விவசாயம் செய்வார்கள். விவசாயம் நன்றாக இவர்களுக்கு பரிமளிக்கும். விவசாயத்தில் ஈடுபட்டு விவசாய பொருட்களை அறுவடை செய்து விற்பனை செய்து மேன்மைக்கு வருவார்கள். அல்லது விவசாய பொருட்கள், நெல் நெல் அரிசி, தானிய வகைகள், பயிர்கள், தானியங்கள், பயிர்கள், நெல், அரிசி போன்ற பொருட்கள் வாங்கி மொத்தமாக விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களாக இருப்பார்கள் சில நேரங்களில். மூன்றாவதாக அழுகும் பொருள் வியாபாரிகளாக கூட இருப்பார்கள். காய்கறிகள், பழங்கள், பூக்கள். பத்தாம் அதிபதி சந்திரன். எனவே காய்கறிகளில், இயற்கை வளங்களில் காய்கறிகளை இன்று இருக்கக்கூடிய காய்கறி நாளைக்கு இருக்காது, அழுகி போயிடும். அதுபோன்ற வியாபாரத்தில் அழுகும் பொருள் வியாபாரம் என்று சொல்வார்கள். காய்கறிகள், பழங்கள், பூக்கள், அந்த வியாபாரத்தில் வல்லவர்களாக இருப்பார்கள். மொத்த வியாபாரிகளாகவும் இருக்கலாம், சில்லறை வியாபாரிகளாகவும் இருக்கலாம், அல்லது அந்த பொருட்களை தயார் செய்யக்கூடிய விவசாயத்திலும் இருக்கலாம், அல்லது காய்கறிகளை வரவழைத்து மொத்தமாக விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளராக இருக்கலாம். இது போன்ற தொழில்களெல்லாம் துளாராசிக்காரர்கள் ஈடுபட்டார்களானால், தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி அடைவார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், இப்பொழுது வெங்காயம், உருளைக்கிழங்கு, கோஸு இது போன்ற காய்கறிகள் வெளியூர்களிலிருந்து தான் வருகின்றன எல்லா இடத்துக்கும். மலைகளிலிருந்து வருவது இந்த ஆங்கில காய்கறிகள் என்று சொல்லக்கூடிய முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட், கேரட் இது போன்ற காய்கறிகள். இந்த மாதிரி பொருட்கள் எங்கிருந்தாவது வடநாட்டிலிருந்து வரக்கூடிய உருளைக்கிழங்கு, பருப்பு வகைகள் இவற்றை வரவழைத்து இங்கு வைத்து மொத்த வியாபாரம் இருக்கார். சில பேர் இங்கு இருக்கக்கூடிய பொருட்களை வெளியூருக்கு அனுப்புவார்கள், அடுத்த மாநிலத்துக்கு. இது போன்ற வியாபாரத்திலும், வியாபாரத்தை பொறுத்தவரையில் இது போன்ற வியாபாரத்தில் இவர்கள் ஈடுபட்டார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். இன்னும் சொல்லப்போனால் தற்போது இந்த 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 வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் தங்களுடைய ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து பார்த்தீர்களானால் துலா லக்னம் அல்லது துலா ராசி சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். இறுதியாக ஒன்று சொல்லை நிறை ஒன்று ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நான்காவதாக டெக்ஸ்டைல்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஜென்ஸ் வேர்ஸு, லேடிஸ் வேர்ஸ் சம்பந்தப்பட்ட, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து துணிமணிகளும் எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம், அல்லது ரெடிமேட் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், ரெடிமேட் ஷாப்பாக இருக்கலாம், அல்லது சில பேர் வெறும் லேடிஸ் வேர் மட்டும் செய்வாங்க. Sari, churidar, inskirt, blouse piece இப்படி சில பேர் செய்வாங்க. அது போல் செய்யலாம். மொத்தத்தில் டெக்ஸ்டைல் துறை தயாரிப்பாளர்கள் இல்லை, மில் ஓனர்ஸை நான் சொல்லலை. நான் சொல்வதெல்லாம் மொத்தமாக வாங்கி விற்பனை செய்யக்கூடிய டெக்ஸ்டைல் வியாபாரிகள். இவர்களுக்கு அருமையாக பொருந்தும் டெக்ஸ்டைல் வியாபாரம். காரணம் என்னவென்றால் துலா ராசி, துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் டெக்ஸ்டைலுக்கு அதிபதி சுக்கிரன், பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதி புதன், முடிஞ்சு போச்சு ட்ரேடிங். பத்துக்கு அதிபதி சந்திரன், அதுவும் அப்படி தான். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தாலே துணி வியாபாரம் பிரமாதமாக இருக்கும். இவ்வாறாக தற்போதே இந்த தொழிலெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய ஜாதகத்தை பரிசீலித்து பார்த்தீர்களானால் கண்டிப்பாக துலா லக்னம் அல்லது துலா ராசி கண்டிப்பாக இருக்கும். இந்த துளாராசி நேயர்கள், இந்த துளாராசி இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் தங்களுடைய ஜாதகத்தை பரிசீலித்து பார்த்து கொள்ளுங்கள். ஒன்று துலா லக்னம் அல்லது துலா ராசி இருப்பவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த தொழிலில் இருப்பார்கள், கண்டிப்பாக வெற்றியாளர்களாக இருப்பார்கள், சந்தேகமில்லை. எனவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். தங்களை வெற்றி பாதையில் அமைத்து கொள்ளுங்கள். முடிந்தவரை இந்த பதிவு தங்களுக்கு பயனளிக்கும் என்று நம்புகிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.